உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம shankar வந்து அடுத்ததாக நம்ம உலகநாயகன் கமலஹாசனை வச்சு இந்தியன் பார்ட் டூ எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இந்த படத்துக்கான செட்ஸ்க்கான ஒர்க் கூட சென்னையில் வந்து ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த பொங்கல் ஸ்பெஷலாக இந்த படத்துல இருந்து ஒரு மேசிவான அப்டேட்டை வந்து விட்டுருக்காங்க. அதாவது இந்த படத்துடைய டேரக்டரான நம்ம shankar வந்து Indian two hi everyone happy Pongal அப்படின்னு சொல்லி இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்க்கும்போது சேனாதிபதி is back அப்படின்ற மாதிரி நம்ம உலகநாயகனுடைய ஃபேஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் அந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் பண்ணுற கையை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் focus on from January eighteenth அப்படின்ற மாதிரி இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஜான்வரி எயிட்டீன் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றதையும் தற்போது அஃபிஷியலாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டரான நம்ம அனிருத் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Indian two proud to be a part of Shankar sir's vision with Ulaganayagan Kamal Haasan sir, focus on from January eighteen, Lyca production, happy Pongal to all அப்படின்ற மாதிரி தன்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி இந்த படத்துடைய ஹீரோயினான நம்ம kajal agarwal வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, new journey, new experience, excited and looking forward to joining the sets of Indian two அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த indian two படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் வந்து தற்போது சோஷியல் மீடியாக்கள் எல்லாத்துலையுமே கலக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நீங்கள் இந்த indian two படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்துட்டீங்களா? இது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.